புத்தாரம் அதற்கு அவன் பயப்படாதே அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான் அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி கர்த்தாவே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான் உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார் இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினி மயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான் மலை நிறைந்திருக்கிறதை கண்டான் இவ யோசித்து பாருங்க யூஸ்வலாவே எலிசாவினுடைய வியூ எது மேல இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் ஐ ஓபன் ஆகி உட்காந்துருக்கிறான் எலிசா வந்து போய் ஜாம் பண்ணி மோசே மாதிரி சுத்திகரிப்பு செய்து மலைக்கு மேல போய் மேகத்துக்குள்ள போய் இதை பார்க்கவே இல்லை அவன் அந்த மாதிரி எந்த விதமான ப்ரொசீஜர்களையும் போல அவன் வந்து நிற்கிறான் எதிரில் பெரிய பிரச்சனை நிற்கிது இவன்கிட்ட ஒரு சலனமும் இல்லை வேலைக்காரன் சொல்றான் ஐயோ இவ்வளோ பேர் வந்துட்டாங்களே அவன் சொல்றான் அவங்களோட இருக்கிறத விட நம்மளோட இருக்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்கப்பான்னு சொல்லிட்டு ஆண்டவரை இவன் கண்களை கொஞ்சம் திறந்து காட்டுங்களேன் அப்போனா ஆல்ரெடி இவன் கண்ணு என்னவா இருக்குது ஓப்பனில் இருக்குது எலிசாக் இதுதான் உங்களுக்கு இருக்க வேண்டியதான விசிபிள் வேர்ல்டு இந்தாம இது எந்த விசிபிள் வேர்ல்டு இருக்கிறோம் அந்த வேலைக்காரன் இருக்கிற அந்த அதே விசிபிள் தான் இருக்கிறோம் பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் வேதனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் எதிர்காலத்தை பத்தின பயம் இருக்குது அண்டன்னைக்கு நான் சொன்னது இது வந்து ஒரு டெய்லி பிரச்சனை பாருங்க இது ஏதோ வந்து ஒரு பெரிய காரியம் பிளான் பண்ணி இதெல்லாம் ஒன்றும் இல்லை டெய்லி வெளியே வந்தால் ஒரு பிரச்சனை வாசலில் நிற்கிது ஆனால் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் இவன் கண்ணில் தெரியுது யார் கண்ணில் தெரியுது எலிசா கண்ணில் தெரியுது இன்னைக்கு நமக்கு தெரியுதா நம்ம ஐ ஓப்பனாக இருக்குதா எவ்வளோ ஸ்பிரிச்சுவலாக வளரட்டுமே எவ்வளோ வருஷம் ஆகட்டுமே எவ்வளோ பெரிய ஆவிக்குரிய சபைக்குள்ள இருக்கட்டுமே ஆனால் நம்ம கண்ணு இன்னும் மூடியே தான் இருக்குது எதுக்கெடுத்தாலும் உடனே இல்லைங்க அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு எல்லாம் ஓவர் ஆகிடுச்சி இதுக்கு மேலே சான்ஸே இல்லைன்ட்டாங்க எப்படி அதை சொல்ல முடியும் சான்ஸே இல்லைன்னு சான்ஸே இல்லைன்னு எப்படி செத்து நாலு நாள் ஆனாலும் உயிரோடு எழுப்புற ஆண்டவர் ஒருத்தர் கூட இருந்தார்னா எப்படி சான்ஸ் இல்லாமல் போகும் தேவன் வந்து எல்லா நிலைகளிலையும் நம்மளை மீட்கிறவர் செத்து ஒரு சில சில நிமிஷங்களான பன்னெண்டு வயசு பொண்ணையும் எழுப்பிடுவார் செத்து ஒரு நாளான நாயனூறு விதவின் மகனையும் எழுப்பிடுவார் செத்து நாலு நாளான லாசரையும் எழுப்புவார் செத்து உலர்ந்த எலும்புகள் ஆயிட்டாலும் பரவாயில்ல பல ஆயிரம் வருஷம் ஆனாலும் பரவாயில்ல அதை மீண்டும் உயிரோடு கூட எழுப்பி சேனையாக நிறுத்துகிற தேவன் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார் அப்போ என் வியூ எந்த இருக்குது என் விஷன் எந்த விஷன் விசுவல் வேர்ல்டுக்குள்ள ஏன் கத்திர என்ன வச்சாரு எல்லாரும் பார்க்கறத பார்க்கறதுக்கு வச்சாரு எல்லாரையும் பார்க்கறத பார்க்கறதுக்கு என்ன வச்சிருந்தாருன்னா நான் ஸ்பிரிச்சுவல் பர்சன் கிடையாது நான் தேவனுடைய மனிதன் கிடையாது நான் தேவனுடைய பிள்ளை கிடையாது எல்லாரும் பார்க்குற மாதிரி தான் பார்க்குறது ஐயோ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு என்ன இதுக்கு மேலே என்ன இருக்கு இல்லைங்க இதை தாண்டி ஒன்று இருக்கு உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஐயா ஓப்பன் பண்ண சொல்லுங்க ஆண்டவரை இப்போ எலிசா கேட்குறான் இவன் கண்ணை ஓப்பன் பண்ணுங்கன்னு நம்ம கேட்போம் ஏன் கண்ணை ஓப்பன் பண்ணுங்க முதல்ல எனக்கு தாங்க பிரச்சனை இல்லாமல் இருக்கவே இருக்காது வாழ்க்கை நாம் ஏன்னா நம்முடைய போராட்டம் மனுஷனோட இல்லை மனுஷனோட இல்லைனா மனுஷன் கூட பிரச்சனையாக இருந்தால் மனுஷன் இல்லாத இடத்துக்கு நம்ம போயிடலாம் அதனால தான் பவுல் சொல்கிறாரு எங்களுடைய போராட்டம் மாம்சத்தோடு ரத்தத்தோடு அல்ல துறைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இதுதான் பெரிய பிரச்சனை அந்த வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகள் பண்ணிட்டு இருக்கோம் அதுவும் அது கூட சொல்லக்கூடாது என்ன பிரச்சனை பிள்ளைகளுக்கு எப்படி ஃபீஸ் கட்டுவேனே தெரியல என்ன பிரச்சனை இந்த மாசம் வீட்டு வாடகை என்ன செய்ய போறோம்னு தெரியல இத்தனை மாசம் உங்களுக்கு ஒருத்தர் கட்டினார் தானே இத்தனை வருஷம் ஒருத்தர் கட்டி வந்திருக்கார் தானே இத்தனை வருஷம் கத்தின ஆண்டவர் இந்த மாசம் விட்டுருவாரா அது எப்படி விட்டுருவாரு அவரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாள் வெக்கப்பட்டு போனதே இல்லை பிசாசுடைய பெரிய தந்திரம் என்ன தெரியுமா உங்க ஸ்பிரிச்சுவல் ஐய உங்களுக்கு கத்த நியமித்தவைகளை பார்க்க விடாம தடுக்கிறது அந்த வசனம் வாசிக்கணும் இல்லையா கத்த நமக்கு நியமித்தவைகளை நம்ம கண்கள் காணவும் இல்லை காதுகள் கேட்கவும் இல்லைன்னு வாசிக்கிறோம் இல்லையா அதை வாசிங்க ஒன்னு குறைஞ்ச ரெண்டு ஒன்பது வாசிங்க பார்ப்போம் எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணியவைகளை கண் காணவும் இல்லை காது கேட்கவும் இல்லை அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை இது வரைக்கும் கரெக்ட் கரெக்ட் நம்ம கண்ணு பார்க்கல ஆனால் அடுத்த வாசிங்க நமக்கோ ஆவினாலே அந்த வெளிப்பாட்டினுடைய கண்ணு தான் உங்களுக்கு எனக்கு இருக்கணும் ரெவலேஷன் ஐ கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார் அது எப்படி சொல்லாம போவார் தம் பிள்ளைகள் துக்கத்தோட இருக்கணும்னு கர்த்தர் ஒரு நாளும் விரும்பினதே கிடையாது துக்கப்படாதிருங்கள்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் கவலைப்படாதிருங்கள்னா சொல்லியிருக்கிறார் சிலர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கேம் விளையாடும் போது சிலரை மாட்டி விட்றதுலாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான் அந்த கேமில் செக் மேட் மாட்டிக்கிட்டாரு சந்தோஷம் அவரை கோல் போட விடாமல் தடுத்துட்டோம் சந்தோஷம் கிரிக்கெட்டில் ரன் அடிக்க விடாமல் தடுத்துட்டோம் சந்தோஷம் கர்த்தருக்கு அது சந்தோஷமே கிடையாது நாம் ரன் அடிக்கிறது தான் கர்த்தருக்கு சந்தோஷம் நாம் செக் மேட்டு போகிறது கர்த்தருக்கு சந்தோஷமே இல்லை நம்ம ஃப்ரீயாக போனோம் சமாதானமாகிரு சந்தோஷமாக தேவன் துக்கத்தின் தேவனே கிடையாது ஆனால் உனக்கு ஒரு வார் ஃபேர் இருக்கு அந்த வார் ஃபேரில் நீ ஜெயிச்சுக்கிட்டே வர ஜெயிப்பீங்க இன்னும் ஜெயிப்போம் முடிவு பரியந்தம் ஜெயிப்போம் காரணம் நமக்கு முன்பாக போகிறவர் ஜெயம் பெற்றவர் அவருக்கு பின்னாடி நம்ம நம்ம எப்படி அதனாலதான் பவுல் கொண்டு எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் ஒருவர் இருக்கிறார் அப்படிதான் சொல்லுது ஆனா இன்னைக்கு அந்த ஓப்பனே இல்லை வீட்டில் பேசுறதெல்லாம் அவிசுவாசமான வார்த்தை வீட்டில் எல்லாம் நெகட்டிவான கன்ஃபஷன் பாசிட்டிவ் கன்ஃபியூஷன் இருக்கணும் நான் இல்லைன்னு சொல்லலை ஃபெய்த் இருக்கணும் அதுக்கு ஃபெய்த்தும் கிடையாது பாசிட்டிவ் கன்ஃபியூஷனும் கிடையாது எப்போ பாருங்கள் நான் பாசிட்டிவ் கன்ஃபியூஷன் இப்படி போயிடுறான் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு ஃபெய்தே கிடையாது கிரேஸ் டாக்டர் எனக்கு போயிடுறான் நீ வந்து பாசிட்டிவ் கன்ஃபியூஷன் பண்ணிக்கிட்டே இரு நூறு எடுத்துருவாய் நூறு எடுத்துருவாய் நூறு எடுத்துருவாய் எடுக்க மாட்டேன் பாசிட்டிவ் கன்ஃபியூஷன் அது வராது நூறு எடுத்துட்டு நூறு எடுத்துனா நூறு வராது தான் என்ன செய்யும் வரும் அது வேறு கிரியை இல்லாத விஸ்வாசம் செத்தது செய்ய வேண்டிய கிரியையை செய்யணும் அதே நேரத்தில் கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அவிஸ்வாசமாக பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது சிலர்கிட்ட நம்ம உட்காந்துன்னு வச்சுங்க நம்ம ஆவி அவன் அணைச்சிடுவான் பத்து நிமிஷத்தில் அவன் என்ன பண்ணிடுவான் ஆவி அணைச்சிடுவான் என்ன பிரதர் என்னத்தை போங்க என்னாச்சு அதை ஏங்க வாயால் சொல்லிக்கிட்டு இல்லை சொல்லுங்கள் அதெல்லாம் ஒன்றும் அவன் தாங்க முடிஞ்சு போச்சு நமக்கே இப்போ என்னமோ நூற்றி ரெண்டு ஜுரம் வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்லேருந்து அவனை விட்டு வெளியே வரும்போது அப்புறம் நமக்கு தோணும் இவனை ஏன்ட்டா நம்ம பார்த்தோம் இன்றைக்கி சிலர் ஃபோன்லேயே நம்ம நம்மளுடைய விசுவாசத்தை கொலைச்சிருவான் தெரியுமா உங்களுக்கு நம்ம ஃபோன் பண்ணுவோன்னு வச்சுங்க அப்புறம் பிரதர் ஏதோ சொல்கிறாங்க பெரிய பெரிய அதெல்லாம் வந்துச்சா அவ்வளோதான் போல இதுக்கப்புறம் ஒன்றும் முடியாதுங்கிறான் நம்மளே கொஞ்சம் முடியுன்ற தான் ஃபோன் பண்ணியிருப்போம் மொத்தத்தையும் அணைச்சிடுவான் யூ மஸ்ட் ஓப்பன் யுவர் விசபல் ஐ உங்களுக்கு நான் ஒரு உண்மையை சொல்கிறேன் அழைத்த தேவன் காணானில் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் உன் கையும் என் கையும் விடவே மாட்டார் நடுவில் வரும் பிரச்சனை வரும் போராட்டம் வரும் வரணும் தான் நல்லா இருக்கும்னு பாருங்க ஆமாம் அதே தான் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனை தான் உன் விசுவாசத்தை பலப்படுத்தும் கர்த்தன் பக்கம் உன்னை திருப்போம் அதுக்கு திருப்புறதுக்கு அந்த விசுபுல் லை வேணும் கர்த்தர் உனக்கு நியமிச்சதை பார்க்கணும் தைரியமாக ஆண்டோட்ட கேளுங்க எவ்வளோ பிரச்சனை வேணா வரட்டும் அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் தலைக்கு மேலே ஆண்டோர் வச்சிருப்பார் திறந்து பார்த்தா அக்னி ரதம் நிற்கும் ஒன்று வேணாம் உங்களுக்குரிய தூதர்களை ஒரு தடவை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க கர்த்தர் நியமிச்சதை பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பயமும் வரவே வராது அதனால் இன்னைக்கு போய் ஜாம் பண்ணிடாதீங்க தூதனை காட்டுங்க தூதனை காட்டுங்கன்னு பிசாசு வந்துடுவான் அது வேறு இருக்குது நம்ம எதையாவது ஒன்று சொல்லப்போக ஒரு எம்டி ஜெகன் சொல்லியிருக்காரு என் தூதனை நான் பார்க்க வேண்டும் தூதனை வான்னா அவன் தான் வருவான் இவன் வரமாட்டான் புரியுதுங்களா பல நேரங்களில் கர்த்தர் நமக்கு அவ்வளவு சேஃப்டி பண்ணி வச்சுருக்கிறார் உண்மையாக சொல்கிறேன் கர்த்தர் மட்டும் ஒரு நிமிஷம் கை எடுத்தாரு பிசாசை தட்டி தூக்கி அடித்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவான் நாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளை சுற்றிலும் ஹெவன்லி ஒரு பாதுகாப்பு இருக்கிறதுனால தான் நீங்கள் நானும் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறோம் லையூயா இந்த நிகழ்காலத்துக்கும் சரி எதிர்காலத்துக்கும் சரி ஃப்யூச்சர் அதையும் கத்தர் சொல்லி வச்சிருக்கிறாரு ஃப்யூச்சர் இன்னைக்கு நம்மகிட்டே இருக்கிறதுல பெரிய பயம் என்ன தெரியுமா ஃப்யூச்சர் பயம் என் எதிர்காலம் என்ன ஆகும் என் பிள்ளைங்க என்ன எதிர்காலம் என்ன ஆகும் நான் சொல்கிறேன் முன்னாடி உள்ளவங்களுக்கு என்ன ஆச்சோ அதே தான் நமக்கு ஆகும் அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொண்டு வந்துட்டார் ஆண்டவர் நம்மளையும் நடத்தி கொண்டு போவார் நம்ம பிள்ளைகளையும் கொண்டு போவார் எதுக்கு உங்களுக்கு பயம் அப்படியே உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றினதான ஒரு ஒரு பயம் இருக்குதா என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு ஒரு ஒரு ஃப்யூச்சரை பத்தினதான ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு பிளைண்ட்னஸ் இருக்குதா ஆண்டவரே வசனம் அழகாக சொல்றாரு யோகேஷன் பதினாறாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை பதிமூணு வாசிங்க பார்ப்போம் சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார் அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார் அப்போ ஃப்யூச்சரை பற்றி உங்களுக்கு சொல்லுவாருன்னு வசனம் தெளிவாக இருக்கு உலகத்தான் பாருங்க ஃப்யூச்சரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆசை இருக்கு அதனால அவன் என்ன செய்கிறாரு உலகத்தான் என்ன பண்ணுறாங்க என்னென்ன ரூபம் இருக்கோ எல்லா ரூபத்துக்கிட்டையும் போய் கேட்குறாங்க அது கைரேகையாக இருக்கட்டும் கிளி ஜோசியமாக இருக்கட்டும் முகத்தை பார்த்து கதை சொல்லாக இருக்கட்டும் எது ஒன்றும் எங்கேயோ போய் இந்த ஃபியூச்சர் என்னங்க ஆகும் எதிர்காலம் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு போய் கேட்குறாங்க உங்களுக்கு எனக்கும் அவங்க சொல்கிறதுல எத்தனை நடக்கும் எத்தனை நடக்காதுன்னு நமக்கு தெரியாது அது குத்துமதிப்பாக அடிச்சு விடுறது ஆனால் உங்களுக்கு எனக்கும் ஃப்யூச்சரை சொல்ற தேவன் ஒருத்தர் நமக்குள்ளேயே இருக்கிறார் வரும் காரியங்களை உங்களுக்கு அவர் போதிப்பார் சொல்லுவார் ஏன் ஃப்யூச்சரை பார்த்துனா பயம் கேட்டால் சொல்லிட்டு போறார் என்ன ஆகும்னு கேட்டால் சொல்லிட்டு போறாரு பல நேரங்களில் யோசிப்பாக இருக்கட்டும் தானியலாக இருக்கட்டும் சாத்ரக்மேஷாபேகர் இருக்கட்டும் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது பாருங்களேன் என் ஃப்யூச்சர் யார் கையில் இருக்குது கரத்துல இருக்கு நீ என்ன என்ன நெருப்புல போடுறது எங்க கர்த்தர் காப்பாத்துவாரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு காப்பாத்தான் விட்டாலும் பரவாயில்ல நாங்க பரவதுக்கு போறோம் விட்டு போய் கதை முடிஞ்சிச்சு இன்னைக்கு என்ன பயம் அப்பா என்ன ஆகும் ஏது ஆகும் என் பேர பிள்ளைகள் என்ன ஆவாங்க நீ என்ன ஆகும் நமக்கு இன்னும் தெரியல நம்ம என்ன ஆகும் இன்னைக்கு நாளைய தினத்தை பத்தி ஆண்டவர் கவலைப்பட வேணாங்கிறார் ஏன் அதெல்லாம் ஆல்ரெடி பிக்சட் இன்னைக்கு நேத்தெல்லாம் இல்லைங்க உலக தோற்றம் முதல் நம்மை தெரிந்து கொண்டவர் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி புத்தகத்தில் வச்சு ஃபைனலைஸ் பண்ணிட்டு சீல் போட்டு கொடுத்துட்டார் அது படித்தான் நடக்க போகுது இது ஒரு பெரிய ஸ்கிரிப்டு அந்த ஸ்கிரிப்டில் நீங்களும் நானும் ஒரு கேரக்டர் இந்த கேரக்டர் வந்து என்ன எவ்வளோ பெரிய கேரக்டர்லாம் நல்லா பண்ணிட்டு போயிருச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் நம்மளை வச்சு ஆண்டவர் என்ன பண்ண போகிறாரு அது கரெக்டாக நடக்கும் இதை ஆண்டவர்கிட்ட கேட்டோம்னா சொல்ல போகிறார் உன்னை வச்சு இதை செய்ய போகிறேன் உன்னை கொண்டு இப்படிப்பட்ட காரியங்கள் செய்வோம் பெரிய காரியங்கள் செய்வேன் பாருங்கள் மோசையை கூப்பிடும் போதே சொல்கிறாரு நீ போய் பார்வனின் கைக்கு என்ன செய்வ ஜனங்களை அந்த இடத்துல மோசையுடைய மொத்த மேப்பையுமே சொல்வார் மூணாம் அதிகாரத்துல அழகா சொல்லும் போது எட்டாவது வசன வாசிங்க அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெருசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் கர்த்தர் சொல்றாரு பாருங்க ரெண்டு காரியம் சொல்றாரு ஒன்னு எகிப்தர் கைக்கு அவங்களை விடுதலையாக்கணும் இன்னொன்னு கானா தேசத்துல கொண்டு போய் சேர்க்கணும் நான் அதுக்கு தான் இறங்கி நின்று சொல்றேன் அடுத்த வசனத்துல மோசே என்ன பண்ணுவான் சொல்லுவார் பாருங்க இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சன்னிதியில் வந்து எட்டினது எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன் இவர் ரெண்டு வேலைக்கு தானே இறங்கினாரு விடுதலையாக்கவும் காணலில் கொண்டு போய் சேர்க்கவும் நான் இறங்கினேன் ஆனா அவன் என்ன பண்ணுவான்னு சொல்றாரு அழைத்து வரும்படி உன்னை அனுப்புவேன் கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லவே இல்லை பாருங்க அந்த வசனம் கவனிச்சிங்களா அவனுடைய மேப் அங்க சொல்லிட்டாரு உன் லைஃப் என்னன்றத உன் அழைப்பு என்ன நீ என்ன பண்ண போறங்கிறத ஒரே வசனத்தில் தெளிவாக சொல்லிட்டாரு நீ போவ நான் ரெண்டு வேலைக்கு வந்திருக்கிறேன் ஒன்று விடுதலை கொண்டு போய் சேர்க்கவும் வந்திருக்கிறேன் நீ அவங்கள என்ன செய்வே விடுதலையாக்கவே அழைத்து வருவே ஆனால் கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லவே இல்லை கொண்டு போய் சேர்த்தானா இல்லையா இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம் உன்னை அழைக்கும் போது உன்னுடைய மேப்பு உங்களுடைய அழைப்பு அதில் நடக்கிற சம்பவம் அத்தனையும் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் காட் ஆஃப் அல்மைடி அவர்கிட்ட எல்லாம் இருக்குது அவருக்கு தெரியும் எங்கே என்ன எவ்வளோ தூரம் ஓடும் இதுக்கு மேலே நீ ஓடமாட்டே எல்லாம் தெரியும் ஆண்டவரை எழுபத்தஞ்சு வயசில் நான் எப்படி இருப்பேன் கதர் வாய் அமைதியாக இருப்பார் ஏன் ஆண்டவரை அமைதியாக இருக்கீங்க என்னோடு கூட பேச மாட்டீங்களா நாற்பது நாள் ஃபாஸ்டிங் போட்டு கதறி எழுபத்தஞ்சு வயசுல எப்படி இருப்பேன் நீ அறுபத்தஞ்சில் செத்துருவ எழுபத்தஞ்சில் எப்படி இருப்பேன் எனக்கு எப்படி தெரியும் இப்போ கேட்குற கேள்வியே தப்பு தானே நான் எழுபத்தஞ்சில் எப்படி இருப்பேன் நீ தான் அறுபத்தஞ்சிலே போயிடுவேன் அப்ப கர்த்தர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவரே என்னை பத்தின விஷயத்த சொல்லுங்க ஆண்டவர் உனக்கு சொல்வார் என்ன செய்யணும் இப்ப மோச சொன்னார் பாருங்க இதே மாதிரி தான் சிம்சோனுக்கு சொல்றாரு இதே மாதிரி தான் ஏசு கிருஷ்ண பத்தி பிறக்கும் போதே சொல்றாரு யோகாசனகனை பத்தி சொல்றாரு யாரை பத்தி ஆண்டவர் சொல்லல சொல்லுங்க நம்மளை பத்தியும் சொல்லுவார் எதுக்கு பயம் அப்படியே என்ன நடக்குமோ ஃபியூச்சர் என்ன ஆகுமோ ஒரு பிள்ளை தான் வச்சிருக்கான் அதுக்கு நாலு வயசு தான் அது கவலை இல்லாமல் இருக்கு உனக்கு என்ன கவலை இந்த பிள்ளையை நான் எப்படி கட்டி கொடுப்பேன் எங்கே எந்த வயசில் எப்போ ஆனால் பேசும்போது மட்டும் எந்த நிமிஷம் கர்த்தர் வந்தாலும் நான் போவேன் நீ எப்படி போவே கர்த்தர் இன்னைக்கு வரான்னு எதிர்பார்த்துருக்குறவனுக்கு இருபத்தஞ்சு வருஷம் நினச்சிக்கல்யாணக்கு போட கல்யாணத்தை பற்றி என்ன கவலை அது பார்த்து நடக்கட்டும் சிலர்லாம் சொல்லுவாங்க உங்கள் பிள்ளைங்க உங்கள் பொன் பிள்ளைக்கு என்ன சேர்த்து வச்சுருக்கீங்க நாளைக்கு கல்யாணம் வந்தீங்கன்னா என்ன செய்வீங்க என்ன வந்தால் இன்றைக்கி கொடுத்து பெண் பிள்ளையை கொடுத்தாரு நாளைக்கு கல்யாணத்துக்கு தேவை அதையும் கொடுத்துட்டு போறாரு கொடு மோசையாக சொல்கிற மாதிரி தான் கொண்டு போய் சேர்க்காட்டி தான் தப்பாக பேசுவாங்க எங்களுக்கு என்ன அதே தான் சொல்கிறேன் கொடுக்காவிட்டால் கர்த்தருக்கு தான் நமக்கு என்ன அழைத்தவர் உண்மை உள்ளவர் நடுத்தரில் கொண்டு வந்து ஒரு நாளும் நிறுத்தவே மாட்டார் நிறுத்துனா அவருக்கு தான் கஷ்டம் அவர் கூப்பிட்டு வந்தார் நடுத்தரில் நான் ஒரு தடவை ஒரு ஒரு ப்ராஜெக்ட் ஆண்டவர் பண்ண சொன்னார் அந்த ப்ராஜெக்ட் வந்து சில லட்சம் அப்போ ரொம்ப லட்சங்கிறது பெரிய விஷயம் பல லட்சம் அது அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்தாச்சு பாதி பண்ணிகிட்டு இருக்கிறோம் பாதி பண்ணிகிட்ருக்கும் இருக்கும்போது ஒருத்தர் கேட்டார் இன்னும் இவ்வளோ தேவைப்படுது அக்கௌண்ட்டில் பணமே இல்லையே என்ன பண்ண சார் நான் சொன்னேன் கொடுத்தா நடத்துவோம் கொடுக்காட்டி நிறுத்துவோம் யாராவது கேட்டால் தைரியமாக சொல்லுவோம் ஆண்டவர் பாதியில் நிறுத்திட்டார் அவர்கிட்ட காசு இல்லை போகல நமக்கு என்ன நம்ம ஒன்லி கொரியர் டெலிவரி பாய்ஸ் யாருக்கிட்டேயாவது காசு கொடுக்க சொல்லுவார் கொடுப்போம் அவன் வந்து வேலை செய்வான் நம்ம சூப்பர்வைசர் தான் நம்ம வேலை நமக்கு நமக்கு என்ன தெரியுமா கொத்தனார் எவ்வளோ சிமெண்ட்டுக்கு எவ்வளோ மண்ணு கலப்பார்னு நமக்கு தெரியுமா போய் கேட்டோம்னா அவர் டென்ஷன் வேற ஆவார் அடுத்த ஒரு தடவை சொல்லுவார் ரெண்டாவது தடவை கேட்டோம்னா சார் நீங்கள் போய் நிலுங்களேன் நான் உங்களை நல்லா பண்ணித்தரேன் சார் நீங்கள் போக சார் அவருக்கே தெரியும் உங்களையும் எண்ணி ஆண்டவர் அப்போ தான் வச்சுருக்கிறார் தம்பி நீ எதுவும் யோசிச்சிட்ற யோசிக்கிறதுக்கு நான் இருக்கேன் நான் நிற்க சொல்கிற இடத்துல நில்லு உன் அக்கௌண்ட்டில் பணம் வரும் கொடுக்க சொல்கிறவங்கிட்ட கொடுத்துரு அவன் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவான் நான் என்ன பண்ணணும் பார்த்துக்கிட்டு நில்லு இல்லை நான் ஏதாவது நீ உள்ள புரிந்து கெடுத்துறாது அதான் ஆண்டவர் சொல்கிறார் பல நேரங்களில் கர்த்தர் நமக்கு நமக்கு செய்ய வேண்டியதெல்லாம் அஞ்சு மூணு எடுக்க சுற்றி கரெக்ட் பண்ணி வச்சுருப்பார் நமக்கு அப்படியே ஒரு பயம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ன ஆகுமோ ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாது உன்னோட எதிர்காலம் அத்தனையும் கர்த்தர் கரத்தில் வரையப்பட்டிருக்கு நம்ம கையில் வரையில் அவருக்கு தெரியும் நம்ம கையில் வரைஞ்சா இது தேஞ்சு போயிடும் நம்ம கையில் வரைஞ்சா கை ஆக்சிடெண்டில் உடஞ்சி போயிடும் அவர் அதனால்தான் எங்கே வரைஞ்சி வச்சுருக்காரு அவர் கையில் வச்சுருக்கிறாரு அது ஒரு நாளும் தேயாது ஒரு நாளும் ஒடியாது அது பத்திரமாய் கத்தர வந்து வச்சிருக்கிறாரு காட் இவனை எதுக்கு வச்சுருக்கிறாரு இந்த விசிபிள் வேர்ல்டில் அவர் நியமித்தவைகளை பார்ப்பதுக்கு வச்சிருக்கிறார் நீங்கள் வேறு எதையும் பார்க்காதீங்க என்ன ஆகும் எப்படி ஆகும் அவங்களுக்கெல்லாம் இப்படி நடக்குது இங்கே இப்படி நடக்குது அவங்கள பாருங்கள் ப்ராக்டிக்கலாக பேசுனேன் நீ ப்ராக்டிக்கலாகவே நான் சொல்வேன் எனக்கும் ப்ராக்டிக்கலுக்கும் சம்மந்தமே இல்லை நான் சூப்பர் நேச்சுரல் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே இருக்கிறவன் எங்கள் ஆண்டவர் ப்ராக்டிக்கலை தாண்டி நடத்துவார் எங்களால் கடலுக்கு முன்னாடி நடக்க முடியாதுன்னா கடலை பிளந்து நடக்க வைப்பார் தேவைப்பட்டால் கடலுக்கு மேலேயும் நடக்க வைப்பார் அவர் ஸ்பிரிச்சுவாலிட்டி காடு அவங்களுக்கு தான் ப்ராக்டிக்கல் எனக்கு சு சிலர் உட்காந்து நம்ம அவிஸ்வாசத்தை கூட உட்காந்து குறைச்சிக்கிட்டே இருக்கோம் கொஞ்சம் அறிவு பூர்வமாக யோசிங்களேன் நான் சொல்லுவேன் உங்கள் அறிவுக்கு எனக்கு இல்லை எனக்கு அறிவு ரொம்ப கம்மி நான் பைபிள் பூர்வமாக யோசிச்சுட்டு போயிடுறேன் ஏன் இது எப்படி இருக்குது வானத்துலேருந்து மண்ணாக வரும் கேட்க என்னங்க இது எப்படி வானத்துலேருந்து மண்ணாக வருமா கேட்டினா வராது வரும்னு சொல்லுங்க வரும் மண்ணா வரும் இல்லை மளிகை சாமானோட ஒரு ஆள் வரும் எப்படியோ வரும் உன் உன் பசியை அடக்கத்துக்கு கத்திர என்ன செய்வார் ஒரு ஆளை அனுப்பி விடுவாரு நீ பார்க்க வேண்டியது ஆவிக்குரிய கண்ணில் பார்க்கணும் அவிசுவாசமா பேசாதீங்க நெகட்டிவா பேசாதீங்க நல்லா இருக்கிற கணவனையோ நல்லா இருக்க மனைவியோ நீங்க கத்துறாதீங்க அவன் சுற்ற ஓடிக்கிட்டு இருப்பான் சும்மா போற ஆளை கூப்பிட்டு என்னங்க இப்படியே இருக்கீங்க கொஞ்சமாவது உங்களுக்கு கவலை இருக்கா அப்படின்னா அவன் கவலை இல்லாமல் இருந்திருக்கான் புரியுதா அவரும் தான் இருப்பார் உள்ள என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு என்னன்னா இந்த நம்ம கிட்டே இருக்க ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ யோசிச்சாலும் அதை பற்றி கவலையை வெளியே காட்ட மாட்டோம் நம்ம பாருன்னு டீயை குடிச்சிட்டு உக்காந்துருப்போமா அவங்களுக்கு டீ குடிக்கிறது உருத்தம் இன்னும் இவனை சந்தோஷமாக டீ குடிக்கிறானு நம்மளால் ஒரு டீ கூட குடிக்க முடியலையே ஏன் இவன் டீ குடிக்கிறான் ஏங்க உங்களுக்கு ஒரு கவலையே இல்லையா என்ன டீ குடிக்கிறீங்க டீ டீ குடிக்கிறதுல என்னையா இருக்குது அவனே கவலையோட தான் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கான் சில நேரத்தில் நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு அப்படி தோணும் நான் சொல்கிறேன் ஒரு கவலையும் நமக்கு தேவையே இல்லை எல்லாத்தையும் தூக்கி போடுங்க சுமக்கிறதுக்கு ஒரு தேவன் இருக்கிறார் ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு இது வரைக்கும் எனக்கு வந்து இந்த ஊழியத்துக்கு வந்து பத்தொன்பதாவது வருஷம் எப்படி இந்த ஊழியத்தை இது வரைக்கும் நடத்தி கொண்டு போகிறோம்னு எனக்கும் தெரியாது எப்படி நடக்குதுன்னு தெரியாது எங்கேருந்து யார் வராங்க எப்படி வருது ஒன்றும் தெரியாது ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் சரியாகி செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் ஒரு குறை இல்லாமல் செய்கிறார் அது அதுக்கு ஏற்ற நேரத்தில் ஏற்ற ஆஃபரிங்காக இருக்கட்டும் ஆட்களாக இருக்கட்டும் அல்லது ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும் வாட் எவர் இட் இஸ் எல்லாம் அது காலத்தில் நேர்த்தியாக நடக்கும் நம்ம வேலை என்ன தெரியுமா போகணா போ வானா வா இதை மட்டும் கரெக்டாக செய்யணும் போனால் ஏன் போகணுன்னு கேட்கக்கூடாது வானா ஏன் வரணும்னு கேட்கக்கூடாது நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஆண்டவர்கிட்ட அனனி அவ கூப்பிட்டு பவுல் அபிஷேகம் பண்ணு போ அப்படின்னா இல்லை அவன் கொஞ்சம் மோசமானவனாச்சே எனக்கு தெரியாத ஆண்டவருக்கு தெரியாத அவன் மோசமானவன இவர் ஆண்டவர்கிட்ட சொல்கிறது அவன் கொஞ்சம் மோசமான ஆண்டவர் சார் நீ போ எனக்கு தெரியும் பார் நம்ம செய்ய ஆண்டவர் சொல்கிற வேலையை கரெக்டாக செஞ்சோம்னா எல்லாவற்றையும் நேர்த்தியை நடத்துவார் வி ஆர் இன் த இன்விசிபிள் வேர்ல்டு முதல்ல தெரிஞ்சுக்கணும் வி ஆர் கோயிங் டு இன்விசிபிள் வேர்ல்டு இருக்கிற விசிபிள் வேர்ல்டு ஒன்றுமே கிடையாது